அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள், ஆறு எட்டு பனிரெண்டு கட்டம் அல்ல, ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள் இவர்கள் நின்ற இடங்களை பற்றிய ஒரு ரகசியம். ஆறு எட்டு பனிரெண்டு கூடியவர்கள் ஆறு எட்டு பன்னெண்டுலேயே இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஆறு எட்டு பனிரெண்டு கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த மூணு இடங்களை வந்து நல்லா வந்து என்ன சொன்னா ரெட்டிங் இட்டு ரவுண்டு ரவுண்ட் பண்ணி வைக்கணும். ரெட்டிங் இட்டு ரவுண்ட் பண்ணி வச்சோம்னா என்னென்ன இருந்தால் அதில் வந்து கவனமாக இருக்கணும். இது வந்து நல்ல அனுபவத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்கள், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஏதாவது வந்து ஜோதிடம் படிக்கணும்னு எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது, எல்லாம் இருக்குது. புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக எல்லாமே தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி யாருமே சொல்லலை. அடுத்தவனுடைய கர்மாவை நீங்க தூக்கி சுமக்காதீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நல்லா சொல்லுவேன். அடுத்தவனுடைய கர்மாவை நீங்க எதுக்கு தூக்கி சுமக்கீங்க? நீங்கள் வந்து ஜோதிடத்தில் வந்து புகழ் பெறணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரவே வேண்டாம். ஜோதிடத்தில் நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணமும் உங்களுக்கு வரவே வேண்டாம். வந்தால் ரெண்டுமே ஆபத்து, ரெண்டுமே ஆபத்து. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கர்மா என்பது இருந்தால் அதை தூக்கி சுமக்கலாம். சும்மா தேடி போய் வந்து நம்மளே இழுத்துக்கிடக்கூடாதுன்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்ப ஒருத்தருடைய எட்டுக்குடையவர், ஒரு லக்கணத்திற்கு எட்டுக்குடையவர், அவர் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருந்தா புகழுக்கு ஆசைப்படாதே, புகழுக்கு ஆசைப்படாதே. ஏன்னா மூணாம் இடம் என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி, புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி. அப்ப அந்த இடத்துல போய் அட்டமாதிபதி உட்கார்ந்துட்டான். அப்ப உன்னுடைய உன்னை கௌரவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வை மற்றவர்கள் விரும்ப மாட்டான், மற்றவர்கள் விரும்ப மாட்டான். அப்ப எட்டாம் இடத்ததிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோ அந்த இடம் வந்து உங்களுக்கு என்ன சொல்றான்னா கண்டிப்பாக அதன் மேல் வந்து நீங்க வந்து என்ன சொன்னா ஆசைப்படக்கூடாது. அதை விட்டு விலகி இருக்கணும், அதை விட்டு விலகி போயிடணும். வேண்டாம், இது நமக்கு ஆபத்தானது அப்படின்னு சொல்லு. அப்ப இப்ப ஒருத்தனுக்கு ஆறு குடையவன் வந்து ஒன்பதுல இருக்கான்னு வைங்க. ஆறு குடையவன் ஒன்பதுல இருக்கான்னு வைங்க. ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன். ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம். ஒன்பதாம் இடம் என்பது கோவில். கோவில், பூஜை, புனஸ்காரம் அப்படிங்கிற பொதுவெளி. ஆறு குடையவன் ஒன்பதுல இருந்தா அப்பாவுக்கு நமக்கு ஆகாது. ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். அப்ப ஆறு குடையவன் ஒன்பதுல இருந்தால் கோவிலுக்கு போனையா அமைதியா அங்க ஒரு சின்ன இன்சிடென்ட் உன்னை இம்சப்படுத்துற மாதிரி வரும். நோ ப்ராப்ளம், நமக்கு என்ன, நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு அமைதியா வந்துடும். பார்க்கணும், தவறு நடக்குதா, சந்தோஷம் நடந்தாலும் பார்த்துட்டு அமைதியா வந்துடணும். தவறு நடந்தாலும் கண்டு கொள்ளக்கூடாது. இல்லைன்னா அங்க ஒரு சிலுவை இழுத்து விட்டுருவோம். ஆறு குடையவன் ஒன்பதுல இருந்தான். அதற்கடுத்து பன்னிரெண்டு குடையவன் ரெண்டுல இருந்தான். உனக்கு எப்ப இருந்தாலும் தனத்துல வந்து ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனையே இருந்துட்டே இருக்கும். அப்ப எங்கனையாச்சும் ஒரு இடத்துல சேமிப்பு வைத்துக்கும். இதே இது வந்து நான் ஒரு உதாரணமாக சொல்லுகிறேன். எல்லா மனிதருமே தங்களுடைய ஆறு குடைய எட்டு முதல்ல ஆறு குடையவன் எங்க இருக்கிறானோ அந்த இடம் எந்த கட்டமும். ஒருத்தன் எனக்கு ஆறு குடையவன் வந்து பன்னெண்டுல இருந்தான்னா அயன சயன போகத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப பத்திரமா கவனமா இருக்கணும். இல்லைன்னா அதனால் ஒரு அசிங்கத்தை வந்து நாம் சந்திக்க வேண்டியது வரும். இதனாலதான் சில பேர் வந்து என்ன சொன்னான்னா, தண்ணி அடிடா உன்னை வேண்டான்னு சொல்லலை, அதுக்காக மட்டையாகி தெருவில் கிடந்து உன் பொண்டாட்டி தூக்கிட்டு போற அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் தான் ஜோதிட சாஸ்திரம் இதைத்தான் சொல்லுது. எதிலும் அளவோடு இரு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஒரு ஜாதகத்தில் வந்து ரிஷபலக்கணம்னு எடுத்துக்கிடுங்க. ஆறு குடைய சுக்கிரன் வந்து ஒன்பதுல இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா தபக ஆறு குடைய சு ஆறு குடைய சுக்கிரன் லக்னாதிபதியே ஆறு குடையவன் ஒன்பதுல இருந்தா என்ன சார், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப என்னப்பா நல்லா இருக்கீங்களாப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, சந்தோஷம்ப்பா அப்படின்ட்டு போயிடணும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய பாக்கிய பாக்கிய பாக்கியஸ்தானாதிபதி ஏற்கனவே பாதகாதிபதி, அதுல போய் உன்னுடைய ஆறு குடையவன் உட்கார்ந்துட்டான்னா உன்னுடைய பாக்கியத்தை நீ அனுபவிக்க முடியாது. தகப்பனுக்கு நீ ஜால்ரா போட்டு இருந்தேன்னா ஜெயிச்சிருவ, தகப்பனை எதிர்த்தேன்னா உன்னை ஜெயிக்க விட மாட்டான். ஏன்னா உன்னுடைய ஆறு குடையவன் அங்கே போய் உட்கார்ந்துட்டான். இதே ரிஷப லக்கணத்திற்கு எட்டு குடையவன் எடுங்க. குரு எங்க இருக்கான்னா பத்துல இருக்கான். பத்துல இருக்கான்னா வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொன்னா நீ திறமசாலியாக இருப்பாய். இன்னொருத்தனுக்கு என்ன சொல்றான்னா வந்து ஒன்னு நீ பண்ணிய வேலைக்கு இன்னொருத்தன் பாராட்டு வாங்கிக்கிட்டு இருப்பான். அப்ப நீ என்ன செய்யணும்? கண்டுக்கிடக்கூடாது. நமக்கு பாதகம் செய்யக்கூடியவன் பத்துல இருக்கிறதுனால வந்து என்ன சொல்லணும், அந்த இடத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்கும். அது கண்ணு முன்னாலே குற்றமாகவே இருக்கும். அந்த கண்ணு முன்னாலே குற்றமாக இருப்பதை கண்டு ஜீரணித்துக் கொண்டிருப்பதுதான் உனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை. இதே பன்னெண்டு குடையவன், பன்னெண்டு குடையவன் செவ்வாய். அப்ப பன்னெண்டு குடையவன் செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது செவ்வாய் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னா அதே லக்கணத்துக்கு ஒன்பதுல இருந்தான்னு வைங்க, என்ன நடக்கும்? பன்னெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதா ஒன்பதாம் இடத்தை உனக்கு வந்து என்ன சொன்னா விரயம். அந்த இடத்துல வந்து நீ உன்னுடைய அமைப்பை வந்து அனுபவிக்க முடியாது அப்படின்ட்டான். அதனால அதனாலதான் ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் துர்ஸ்தானாதிபதிகள் என்று அடிப்படை காலத்திலிருந்தே சொல்லி வைத்திருந்தார்கள், சொல்லி வைச்சாங்க. அதிலெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் இதே ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் ஏழுல போய் உட்காந்துட்டான்னு வைங்க. ஆறு குடைய போய் ஒருத்த கும்பலக்கணத்துல இருக்கான். ஆறு குடைய சந்திரன் ஏழுல உட்காந்துருந்தானே உனக்கு ஏழரை என்பது உன் பொண்டாட்டி தான். ஏழரை என்பது உன் பொண்டாட்டி தான். சரி, எட்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னா அஞ்சுல போய் உட்காந்துட்டான்னு வைங்க, உனக்கு யாரு? உன் பிள்ளை என்னைக்கு இருந்தாலும் உன்னை வந்து என்ன சொன்னான்னு ஏதாவது ஒரு விதத்தில் பழிவாங்க பிறந்தது கிடையாது, இம்சப்படுத்த பிறந்தது. பழிவாங்க பிறந்தது கிடையாது, இம்ச இம்சை பண்ணக்கூடாது. அதே ஆஹ் கும்பலக்கணத்திற்கு பன்னெண்டு குடையவன் யாரு? சனி. அவர் எங்க எந்த இடத்துல இருக்கார்? மூணாம் இடத்துல போய் இருந்து இருந்தார் என்று சொன்னால் புகழ் கீர்த்தி ஸ்தானத்துக்கு ஆசைப்படாத, உனக்கு ஆகாது. இதெல்லாம் உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை, அப்பட்டமான உண்மை. எல்லாரும் நீங்க வந்து என்ன சொன்னா இதெல்லாம் மறக்கடிச்சிருவான். இந்த விதிக்குண்டான கொடுமைக்குண்டான அந்த நாயகன் இருக்கிறானே, இதெல்லாம் மற மறக்கடிச்சிருவான், மறக்கடிச்சிருவான். அந்த மறக்கடிச்சிட்டு என்ன சொல்றான்னா நம்மளை வந்து அந்த இடத்துல கொண்டு போய் என்ன சொல்றான்னா மாட்டி விட்டு அந்த வதத்தை அனுபவிக்க வைப்பதற்காக அந்த மூணு பேரும் ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்கள் இருக்கிறாங்க. எனக்கெல்லாம் ஆறு குடைய ஒன்பதுல கோவில் சார்ந்த விஷயத்தில், கோவில் சார்ந்த ஒரு விஷயத்தில், ஒரு தர்ம காரியத்தில் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன்.
ஒரே ஒரு கேள்வி அன்றைய சூழ்நிலையில் கேட்டேன். இன்றைக்கு வரை அந்த இடத்தில் வந்து என்னை வந்து அந்த சார்ந்த அந்த கோவில் சார்ந்த ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரஸ்ட் இன்று வரை என்னை மதிக்காது. நான் கேட்டது உண்மை. ஏன் ஏன் வந்து என்ன சொல்றேன்னா, எல்லாரும் பணம் கொடுத்துருக்கோம், அவியல் ஏன் ஏன் போடலை அப்படின்னு கேட்டேன். ஒன்பது ஆறு கூட ஒன்பதுல கேட்டதுனால அவர்களுக்கு என்ன சொன்னாங்க, எங்களை நீங்க எப்படி வந்து அவியல் போடலைன்னு சொல்லி, நானே அன்னதானத்துக்கு கொடுத்துருக்கேன், நானே அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்னான்னா, நான் போய் அந்த சாப்பிடல உட்காந்தேன், பொடி மாசு வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு பொடி மாசு வச்சிருக்கேன். அப்ப அவங்களுக்கு கணக்கு எழுதிட்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கீங்களேன்னு கேட்டது அவனுக்கு ஒரு தப்பான். நம்ம அன்னைக்கு அந்த வேகத்துல வந்து இது ஒரு ஏழு எட்டு ஆச்சு, ஏழு எட்டு வருஷத்துல நான் கேட்டது உண்மை. அவர்கள் இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா, அந்த கோவிலுக்கு நான் வரக்கூடாது என்பதற்கு எனக்கு எவ்வளவு மனச்சங்கடங்களையும் மனஸ்தாபங்களையும் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு இன்று வரை கொடுத்துட்டு இருக்காங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒண்ணுமே ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். இவ்வளவுதான். அதாவது வந்து நீ என்னை வதப்படுத்துவதற்கு வந்து படுத்திக்கிட்டே இரு, ஆனால் எனக்கு அருள் வேண்டித்தான் அந்த கோயிலுக்கு நான் போவேன். அது ஒரு ஜீவசமாதி தான். அருள் வேண்டி நாளைக்கு அந்த பூச நட்சத்திரம் போவேன். ஆனால் தெய்வம் என்ன செய்யும் அப்படின்னா, எப்பயுமே சத்தியத்தை வந்து தனக்குத்தானே காத்துக்கிட்டே இருக்கும். தெய்வம் வந்து காத்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல போய் வந்து என்னதான் எனக்கு ஆறு கூட ஒன்பதுல இருந்தாலும் எனக்கு கிடைக்க வேண்டிய சில மரியாதைகள் சம்பத்துகள் அந்த இடத்துல கிடைச்சிட்டே இருக்கும். அது அவர்களுக்கு ஜீரணிக்க முடியாது. இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு ரசிச்சு சொல்றேன். ஆறு கூடையவன் ஒன்பதுல இருக்கிறதுனால, பன்னெண்டு கூடையவன் ரெண்டுல இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் ஒரு பணப்போராட்டம் வந்துடும். நல்லா வந்துகிட்டு இருக்கோம், பணப்போராட்டம் வந்துடும். அதை சமாளிக்கணும். அதனால நான் வந்து என்ன சொன்னேன்னா, என்னுடைய ஆறு கூடை என்னுடைய அட்டமாதிபதி மூணுல உட்காந்துருக்காரு. நான் எங்கேயுமே வந்து புகழோ அதுக்கு வந்து ஆசைப்படவே மாட்டேன், கூட்டங்களுக்கு போக மாட்டேன். நான் தனி மனிதனாக வேணா, நமக்கு தெரியும் நம்மளை எங்கே போனாலும் சிலுவெழுத்து விட்டுருவானுங்க. அப்புறம் நம்ம ஓய்வு வந்த போராடிக்கிட்டு கிடக்கணும், எதுக்குடா வம்பு இந்த துன்பமெல்லாம் வேண்டாம். அதனால ஆறு குடையவன் நின்ற இடம், எட்டு குடையவன் நின்ற இடமும், பன்னெண்டு குடையவன் நின்ற இடமும் உங்களை பரிதாபத்திற்கு உள்ளவர் நபராக மாற்றிவிடும். இதற்கு என்ன சார் நீங்க வந்து தீர்வு? தீர்வெல்லாம் ஒன்றும் கிடையாதுயா, ஒதுங்கி போயிட வேண்டிதான். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இதுவும் நம்மளுடைய ஊழ்வினை.
அப்ப இதெல்லாம் தெரிந்து கொள்ளணும். நான் மேக்சிமம் உதாரணம் வந்து ஒரு இதை படிச்சேன்னா என்னை சுட்டி காட்டி என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை சுட்டி காட்டி தான் அவுட்லைன் பேசுவேன், பேர் சொல்லாமல் பேசுவேன். என்ன அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கணிக்கும் போது வந்து என்ன சொன்னா ஈஸியாக கணிச்சிருவீங்க. ஒரு உதாரணம் சொல்லியாச்சு இல்லையா? அப்ப மனித வாழ்க்கை என்பது ஆறு எட்டு பன்னிரெண்டை வைத்து தான் அவமானம், இம்சை, கஷ்டம் கண்டிப்பா இருக்கும். அது எந்த இடத்துல நிக்குதோ பாருங்க, அந்த கிரகம் எந்த இடத்துல நிக்குதோ பாருங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வேதனை, மன கஷ்டம் இருக்குதான். எனக்கெல்லாம் வந்து ஒன்பது ரெண்டு மூணுல இருக்குது. ரெண்டாம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து என்ன சொல்றேன்னு எனக்கு எப்பயுமே ஒரு போராட்டம் உண்டு, போராட்டம் உண்டு. இதற்காகவே எங்கேயாச்சும் வந்து என்ன சொன்னாலும் புக்கில் வந்து பணம் போட்டு வச்சிருப்போம், காரணம் வந்து தேவைப்படும் போது எடுத்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா இது எப்ப இருந்தாலும் ஒரு ரெண்டாம் இடத்துல பன்னெண்டு கூட உட்காந்தாச்சுன்னு எவ்வளவு வந்தாலும் காணாது, எவ்வளவு வந்தாலும் காணாது, எவ்வளவு வந்தாலும் காணாது. அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் மனித வாழ்க்கையில் நாம் போன பிறப்பில் செய்த கர்மத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகங்கள்லாம் உட்கார்ந்துருக்கு. ஆனால் அதில் தான் நமக்கு ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். ஆமா, எதுல வந்து நமக்கு பிரச்சனை வந்து இருக்கிறதோ அதில் தான் ஆர்வம் இருக்கும். இப்ப ஒரு இடத்துல கோவில் சார்ந்த விஷயத்துல நமக்கு வந்து பிரச்சனைக்கு அந்த இடத்துக்கு நம்ம போகாம இருப்போம். அந்த இடத்துல கரெக்டா கண் கணக்கா போய் நிற்போம். ஏன் என்ன செய்யறான்னு பார்ப்போம், என்ன வந்துரும். அப்ப என்ன வந்துரும்னு ஏன் நிற்கும்னா நாம் அமைதியாக இருப்போம். அவன் எங்காவது என்ன சொன்னானே வாயை புடுங்கணும், ஏதாவது பிரச்சனை இழுக்கிறானான்னு பார்க்கணும் அப்படிங்கிற வெறி அவனுக்கு இருக்கும். நம்ம அமைதியா இருந்து வேலையை முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா வரும்போது அப்பாடா என்னடா நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் வந்து அந்த வலைய போடுதோம். ஆமாடா, ஒரு தடவை மாட்டி வந்து ஒரு தடவை மாட்டி வந்து என்ன சொன்னான்னா அதுல இருந்து தப்பிச்ச பிறகு ஓட்ட திரும்ப திரும்ப மாட்டணும் அப்படிங்கிற தலையெழுத்தா எனக்குங்கிறத இதுதான் விதியை மதி விதி மதி விதியை மதியால் மாற்றணும். அதே சமயத்துல எப்ப வந்து என்ன சார் ரெண்டாம் பாவம் சார்ந்த பிரச்சனை இருக்குதா, எப்பயும் ஒரு நாலு காட்டுல வந்து என்ன சொன்னான்னா பணம் லட்சக்கணக்கில் இருக்கும், தேவைப்பட்ட எடுத்துட்டு வாடா ஒரு இருபதாயிரம் வந்துட்டு போ, நாளைக்கு வரும் அப்படின்ட்டு போயிடலாம். புகழ் கீர்த்தி ஸ்தானம் எங்கள் வீட்டில் எங்கள் கோ இது கோயிலுக்கு போகும்போது சொல்லுவாங்க, என்ன சார் போகும்போது ஒரு ஃபோன் அடிக்கக்கூடாதா, மேலே ஏற்றி வந்தேன்னு சொன்னான்னா மாலை மரியாதை எதுக்கு வேண்டாம், நான் கீழே இருந்தே கும்பிட்டுட்டு போயிடுறேன், கீழே இருந்தே கும்பிட்டு போயிடுறேன். ஏன்னா அந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி என்பது கோவில்ல வந்து உள்ள வரைக்கும் கருவறை வரைக்கும் கூட்டிட்டு போவாங்க, மாலையெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அங்க இருக்கிற பாக்குறவன் நமக்கு அது சாதகமாக இருக்கிறதா? சாதகமா இருந்தா என்ன சொன்னான்னா வாங்கிக்கணும். நமக்கு அது சாதகமாக இல்லை. எப்ப மனிதனுடைய மூணு ரெண்டு மூணு ஒன்பது வந்து ஒரு மனிதனுக்கு அங்க போய் உட்காந்து நமக்கு மூணு இந்த சனி அங்க உட்காந்துட்டான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்படியெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. அதனால எல்லாரும் உங்களுடைய ஆறு குடையவன் நின்ற இடத்தையும் ஒன்பது குடையவன் நின்ற ஆறு குடையவன் நின்ற இடத்தையும் எட்டு குடையவன் நின்ற இடத்தையும் பன்னெண்டு கூட நின்ற இடத்தை கவனமா பத்திரமா பார்த்துடுங்க. அந்த இடத்துல காலை ஒடுக்கிக்கிட்டு அமைதியா இருந்துருங்க. இல்லைன்னா நாங்கள் அனுபவப்பட்டு அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறோம். ஆனால் எதிரியை வந்து ஊமை அடி அடிக்கிறோம், போடா நீ என்ன கெட்டிக்கார அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜோதிடம் படித்ததுனால தெரிஞ்சது. அதனால வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். ஆமா, நீங்க வந்து பாதிக்கப்படுவான். ஆறு கூடையவன் ஒன்பதுல போய் இருந்து இருந்துட்டாலே ஒன்பதுல போய் இருந்து இருந்தாலே வந்து என்ன சொன்னா ஆன்மீகத்திற்கும் நமக்கும் வந்து ஒரு டேரிங்னஸ் இருக்கும். பன்னெண்டு கூடையவன் ரெண்டுல உட்காந்தாச்சுன்னா பணத்துக்கு நமக்கு ஒரு டேரிங்னஸ் இருக்கும். அதனாலே கவனமாக வந்து என்ன சொன்னா பணம் விஷயத்துல கவனமா இருப்போம். இல்லை ஏதாவது பிரச்சனை வந்துடும், கவனமா இருக்கணும். இப்படி எல்லாம் ஜோதிடம் உண்மையாகவே இருக்கிறது. ரொம்ப ரசிச்சு படிக்கணும். ரசிச்சு படிக்க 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 இப்படி ஒவ்வொரு வீடியோக்களா போடலாம். எல்லாரும் ரசிச்சு படிப்பீங்க. கண்டிப்பா நல்லா படிக்கிறீங்க, சந்தோஷமா எல்லாரும் ஏத்துக்கிட்டுறீங்க. அதே மாதிரி என்ன ஜோதிடம் படிச்சவங்க ஒண்ணுக்கு நாலு தடவை படிங்க. திரும்ப எடுத்த உடனே ஃபோன் பண்ணிட்டு அது அப்படியே இந்த சார் இதுக்கு என்ன இப்படி இப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்துக்கு இன்ன வரைக்கும் போராடி இருக்கேன். ஆமா, எல்லா மனிதனுமே ஜீவனத்திற்காகத்தான் இந்த மனித உலகத்தில் இருக்கிறமே தவிர யாரும் பெரிதாக லக்ஸரிஸா உட்கார்ந்துருக்கிற மனிதனாக எந்த மனிதனையும் பார்க்காதீங்க. ஏன்னா எல்லாரும் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குள் கட்டுப்பட்டவர்களே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.